மறுபடியும் america வில் படிக்கக்கூடிய வெளிநாட்டு மாணவர்களுக்கு புதிய கட்டுப்பாடுகளை கொண்டு வந்திருக்கிறாங்க. ட்ரம்ப்போட அட்மினிஸ்ட்ரேஷன் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ற முயற்சியில் இருக்காங்க. america ல இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் படி கொஞ்ச நாளைக்கு F1 student visa ப்ராசஸை ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்ளை பண்ணவங்களோட சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸை வந்து கண்காணிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்ளிகேஷனை வந்து ப்ராசஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு, யார் யாரெல்லாம் ஸ்டூடெண்ட் விசா அப்ளை பண்ணுறீங்க அவங்களோட சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸை வந்து லிஸ்ட் அவுட் பண்ணுங்க. லிஸ்ட் அவுட் பண்ணுறது மட்டும் கிடையாது, நீங்கள் உங்களோடது ப்ரைவேட் அக்கௌண்ட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை பப்ளிக் அக்கௌண்ட்டாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான ரூல்ஸ் எல்லாமே போட்டாங்க. இதற்கு சில எதிர்ப்புகளுமே இருக்குது. அதற்கு காரணம், நீங்கள் ஏதாவது america சட்ட விதிகளுக்கு உட்படாமல் தேவையில்லாத கருத்துக்களை, america வுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க அப்படிங்கிற காரணங்களை சொல்லப்பட்டது. இதனால நீங்கள் உங்களோட அக்கௌண்ட்டை பப்ளிக்காக வச்சுருந்தீங்க அப்படின்னா அதிகாரிகள் அதை ஆய்வு பண்ணி உங்களோட அப்ளிகேஷனை ப்ராசஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இதுவே மாணவர்கள் மத்தியில் ஒரு வித அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா சில பேர் அவங்களோட அக்கௌண்ட்ஸை வந்து பப்ளிக்காக வச்சுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு சில பர்சனல் ரீசன்ஸ் இருக்கும், ப்ரைவேட் அக்கௌண்ட்டாக தான் இருக்கும், இதை எப்படி america வுக்கு போகணும்னா இதெல்லாமே பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க. இப்போ மறுபடியும் சில சேஞ்சஸை அந்த F1 student விசாக்களில் கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ america வில் ஒரு ஸ்டூடெண்ட் படிக்கணும் அப்படின்னு நினச்சா அவரோட கோர்ஸ் வந்து ஒரு 4 இயர்ஸ் இருக்குது, ஃபுல் டைம் ஸ்டூடெண்ட்டாக இருக்கார் அப்படின்னா அவருக்கான அந்த 4 இயர்ஸுக்கான வேலிட் விசா கிடைச்சிரும். ஆனால் இப்போ இதில் என்ன ஒரு சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கான அந்த 4 இயர்ஸ் டைம் பீரியடை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாமல் ஒரு 2 வருஷத்துக்கு மட்டும் வேலிடான விசா கொடுக்க போகிறாங்களாம். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட அந்த விசாவை அப்டேட் பண்ணணும், எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இப்போ இதனால பல முறை விசா எக்ஸ்டென்ஸை வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும், இதனால நிறைய செலவுகளும் கூட ஆக சான்சஸ் இருக்கு அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தர் வந்து 5 வருஷம் படிக்கணும் அப்படின்னா அவருக்கு ஆரம்பத்துல 2 வருஷம் மட்டும்தான் விசா தரப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பிறகு மறுபடியும் அவங்க விசா அப்ளை பண்ண வேண்டிய சான்சஸ் இருக்கும், இல்லைன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணணும், இல்லை வேற ஏதாவது ப்ராசஸ் இருக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்போதான் சமீபத்துல பல வெளிநாட்டு மாணவர்களினுடைய விசாக்களை ரத்து பண்ணாங்க. ஆனா இப்ப மறுபடியும் கட்டுப்பாடுகளை விதிச்சிருப்பது ஒரு வித கவலையை தான் ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு ஸ்டூடெண்ட் விசா அப்ளை பண்றாரு அப்படின்னா லிமிடெட் பீரியடுக்கு மட்டும்தான் அந்த விசா வேலிடா இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க america ல ஸ்டே பண்ணணும் அப்படின்னா அதை எக்ஸ்டெண்ட் பண்ற மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்ப சொல்லப்படுது. இது தேவையற்ற ஒரு டிலேவை ஏற்படுத்துச்சு அப்படின்னா அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா போய் முடியும். ஓவர் ஸ்டே இது ஆகிருச்சு அப்படின்னா மறுபடியும் america வுக்குள்ள வரவே முடியாது, விசாவை பேன் பண்ணிடுவாங்க. முன்னாடி அவங்களோட ஸ்டடீஸ் முடிகிற வரைக்கும் america வில் இருக்கலாம், ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ கொண்டு வர போகிற இந்த திட்டம் படி இது இன்னும் நடைமுறைக்கு வரல, பட் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு நடைமுறைகளை கொண்டு வந்தாங்க அப்படின்னா அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு இது ஒரு ஸ்ட்ரெஸ் ஆப் தான் போய் முடியும். ஸோ இதற்கும் நிறைய எதிர்ப்புகள் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லப்படுது.